மோஹித், அடுத்த கேண்டிடேட்டை உள்ள அனுப்பிச்சி விடுங்க. கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சி விடுங்க. Thank you.
Sir.
Please take your seat.
நன்றி சார்.
ஆல்வின் சுந்தர், இன்டர்வியூக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் யூஜி பிஎஸ்சி விஸ்காம் முடிச்சுட்டு பிஜியில் எம்ஏ ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்கேன் சார்.
ஜேர்னலிசம் பண்ணலையோ?
இல்லை சார், நான் ஹிஸ்ட்ரி படித்த, ஹிஸ்ட்ரி விஸ்காம் ரெண்டுமே படித்ததுனால எனக்கு ஜேர்னலிசம் பண்ணணுங்கிற தேவை எனக்கு பெருசாக கிடையாது சார்.
ஓவர் கான்ஃபிடென்ஸா?
ஓவர்
ஏன் இந்த பத்திரிகை துறைக்கு வந்தீங்க?
சார், இப்போது நம்ம பத்திரிகை துறையை எடுத்துக்கிட்டால் இங்கே முன்ன மாதிரி நேர்மையான பத்திரிகையாளர்கள் இங்கே ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு செய்தி அங்கே ஒரு செய்தி, இவங்களுக்கு ஆதரவாக அவங்களுக்கு ஆதரவாக இருக்கவங்களாம் இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்க்க முடியுது.
ம்
நான் அப்படி இல்லாமல் ஒரு நேர்மையான பத்திரிகையாளனா இந்த துறையில சாதிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் சார்.
ம் நேர்மையான பத்திரிகையாளரா? வாழ்த்துக்கள் ஆல்வின்.
நன்றி சார்.
இப்ப இருக்க பசங்களாம் ஏதாவது ஒரு ஸ்டோரி பண்ணுங்க அப்படின்னா உடனே ஜெமினி ஏஐல இல்லை சாட் ஜிபிடில போயிட்டு தேடி எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதனால I think this sort of இன்டர்வியூஸ்லாம் waste of time. Okay, let me call you. Call பண்ணுறோம்.
இல்லை சார், நீங்கள் என்கிட்ட ஒரு 2 கேள்வி கேட்கலாமே.
பரவாயில்லப்பா, அதான் டெக்னாலஜி இன்னைக்கு ரொம்ப வளர்ந்துருச்சு, அதெல்லாம் தேவைப்படாது. இன்னும் பழைய காலத்திலேவா இருந்துட்டு இருக்கோம். பார்க்கலாம்.
இல்லை சார், நான் வந்துட்டு எம்ஏ ஹிஸ்ட்ரி படித்தது காரணமே வந்துட்டு இந்த மாதிரி ஜெமினியை பார்த்தோ சாட் ஜிபிடி பார்த்தோ நான் என்னோட கதை எழுதுறதுக்கோ என்னோட கருத்தை நான் சொல்கிறதுக்கோ வரல சார். நான் அந்த துறையை தேர்ந்தெடுத்தது காரணமே என்னை சுற்றி இருக்க விஷயங்களை நானாக எழுதி நானாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் சார் என்னோட நோக்கமே.
ம் உயர்ந்த நோக்கம். அப்ப வரலாறு கரைச்சி குடிச்சிருப்பீங்க. உலக வரலாறுல இருந்து உள்ளூர் வரலாறு வரைக்கும் ஃபிங்கர் டிப்ல இருக்கு.
தேவையான அளவு குடிச்சிருங்க சார்.
செக் பண்ணிடுவோமா?
பண்ணலாம் சார்.
சரி, உங்களுக்கு ஒரு சுலபமான ஒரு கேள்வி.
ம்
நான் சரியான பதில சொல்லிட்டீங்கன்னா இப்பவே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கையில கொடுக்க சொல்லிடுறேன்.
ம்
கேட்டுடலாமா?
கேளுங்க சார்.
தமிழ்நாடு நாள் என்னைக்கு?
ஜூலை 18 சார்.
ஜூலை 18?
ஆமாம் சார்.
எப்படி?
சார், அப்போ முதல்வராக இருந்த பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை ஏற்றி ஜூலை 18ஆம் தேதியை வந்து தமிழ்நாடு நாளாக அறிவிச்சார் சார்.
ம் ம்
அன்னையிலேருந்து நம்ம இப்போ வரைக்கும் தமிழ்நாடு நாளாக ஜூலை 18 தான் சார் கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஓஹோ, மிஸ்டர் ஆல்வின், புதுக்கோட்டையில பிறந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
என்னைக்கு பிறந்தீங்க?
சார்
என்னைக்கு பிறந்தீங்க? அதாவது உங்க பிறந்த நாள் என்னைக்குன்னு கேட்குறேன்.
ஜூன் 19 சார்.
ஜூன் 19.
ஆமாம் சார்.
என்னைக்கு பேர் வச்சிருப்பாங்க உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கா?
சார், எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது நான் பிறந்து ஒரு 7 நாள் கழிச்சு எனக்கு பேர் வச்சதா சொன்னாங்க சார்.
ஆப்வியஸ்லி எல்லா குழந்தையும் பிறந்த உடனே ஒரு 7 நாள் கழிச்சு பேர் வைப்பாங்க.
ம்.
சரி, ஏழாம் கப்புன்னு சொல்லி வச்சு பண்ணுவாங்க.
ம். ஆமாம் சார்.
அப்படின்னா 26ஆம் தேதி தான் உங்க பிறந்த நாள்னு சொல்லுங்க.
இல்லை சார், 19 பிறந்த நாள் சார். 26 எனக்கு பேர் வச்ச நாள் சார்.
எப்படி ஆல்வின்? இப்பதானே சொன்னீங்க ஜூலை 18 தமிழ்நாடு நாள் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்றீங்க.
ம். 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 ம்.
அப்போ உங்களுக்கு பேர் வைத்த நாள் 26னா அதுதானே உங்க பிறந்த நாள்?
எப்படி சார்?
தமிழ்நாடு என்றைக்கு பிறந்தது?
ம். தமிழ்நாடு நவம்பர் 1ஆம் தேதி வந்துட்டு மொழிவாரி மாநிலங்களா பிரிச்சாங்க சார்.
பிரிச்சாங்களா?
ம்.
தமிழ்நாடு அப்ப பேர் வைக்கல.
ம்.
அப்ப சென்னை மாகாணமாக மற்ற மாகாணங்கள்ல இருந்து பிரிந்து வந்ததா?
ம். ஆமாங்க சார்.
அப்ப பிரிந்து வந்த நாள் தானே பிறந்த நாள்.
ஆ.
அப்படின்னா தமிழ்நாடு நாள் என்றைக்கு கொண்டாடப்படணும்?
ம். நீங்க சொல்றபடி பார்த்தா நவம்பர் 1ஆம் தேதி தான் சார் கொண்டாடணும்.
இதை நான் சொல்லலை, வரலாற்று தரவுகள்லையும் பாருங்க, லாஜிக்கா திங்க் பண்ணி பார்ப்போம்.
ம். ம்.
ஒரு குழந்தை என்னைக்கு பிறக்குதோ, ஆல்வின்ங்கிற குழந்தை ஜூன் 19ஆம் தேதி பிறந்த போது அது பிறந்த நாள்.
ம். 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 ம்.
அந்த ஆல்வின் என்ற குழந்தைக்கு 7 நாள் கழிச்சு 26ஆம் தேதி பேர் வைக்கும் போது பிறந்த நாளா நம்ம கொண்டாட போடுறது இல்லை.
ம். ம்.
அதனால நவம்பர் 1 தானே பிறந்த நாள், ஒத்துக்கிறீங்களா?
ஆமாம் சார். ஒத்துக்கிறேன் சார்.
இல்லை, நீங்க ஒத்துக்கலைனாலும் உங்களுக்கு வேலை உண்டு.
ம்.
Your appointed.
ம்.
சேலரி டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் நேர்மையாக வேலை செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ம்.
வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
பார்ப்போம்.